என்னையே ஏமாத்திட்டாங்க மக்களே, என்னையே scam பண்ணிட்டாங்க மக்களே. என்ன ஆச்சுன்னா, நாங்கள் வந்து டெல்லிக்கு போயிருந்தோம். சரி டெல்லிக்கு வந்துட்டோம், செங்கோட்டை போய் சுற்றி பார்த்துலான்ட்டு அங்கே அப்படியே வாக் பண்ணி போயிட்டே இருக்கோம். போகும்போது என்னாச்சுன்னா, டூரிஸ்ட்டுக்கெலாம் ஒருத்தவங்க வந்து அழுக்கு எடுத்து விட்டுருந்தாங்க. எங்களுக்கும் பண்ணுமான்னு கேட்டாங்க.
लेगा ओके भैया, नो मनी भैया.
பேசியிருந்தவர் டக்குன்னு எங்கள் காதுல அதை விட்டு இப்படி எடுக்கிறாரு.
இப்ப அழுக்கு எடுப்பாரு பாருங்க, இவர் காதுல இருந்து சென்சார் பண்ணிக்கிறேன் நான்.
என்ன சொல்றாரு?
How much brother? ஆனா ரொம்ப அழுக்கு இருக்குடா. நீ என்னடா இவ்வளவு அழுக்கு இருக்கு?
எங்க?
இவ்வளவு பெருசா இருக்கு அழுக்கு.
இவ்வளோ பெரிய அழுக்கு வருதுங்க. நான் பார்த்து ஷாக் ஆகிட்டேன். என் ஃப்ரெண்டோட காதுல இருந்து இவ்வளோ பெரிய அழுக்கா, அப்போ நம்ம காதுல எவ்வளோ இருக்குன்ட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு, அருவருப்பு ஆயிருச்சு. ஓகே, இதை வந்து நம்ம எடுத்துடணும், நம்ம இவ்வளோ நாள் எடுக்காம இவ்வளோ பெருசாக சேகரிச்சு நிற்கிது போலன்ட்டு.
உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு இல்ல. First next me. First I will try, first I will try, first I will try brother. No money brother. Pain, paining, no pain brother, no pain please.
N friend வந்து இப்படி கேமரா இப்படி பக்கத்துல கொண்டு வந்தான்னு வச்சுங்களேன், அவர் வாங்க அங்கே போய் உட்காரலாம்னு சொல்லிட்டு என்ன அப்படி கூட்டு போயிறாரு, இந்த சைடு கூட்டு போயிறாரு.
எங்கடா
காது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
நம்ம வந்து காது கூட கூட 100 ரூபா கொடுத்து ஆலோசனை முடியுமோ? நம்ம வந்து ஒரு ராஜப்ப
என்னடா நடக்குதுங்க, எனக்கு கொஞ்சம் எல்லாம் வித்தியாசமாவே இருக்கு. அங்க உட்காருங்க, இங்க உட்காருவோம், இங்க உட்காருவோம், அங்க உட்காருவோம்னு மாத்தி மாத்தி என்னை கூட்டு போயிட்டே இருக்காரு. நானும் சரி அவர் ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்கேன். ஒரு வாட்டி இப்படி அழுக்கெடுத்து இப்படி காட்டிட்டே இருந்தாரு.
அங்கேயா?
மன்னர் பரம்பரை, மன்னர் பரம்பரை.
No beauty.
No no. Okay.
எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எடுக்க ஆரம்பிக்க ஒவ்வொரு வாட்டி எடுக்கும் போதும் அவர் கையில துணி கூட வைக்கல, அவர் கையில வந்து இப்படி தேய்ச்சி இப்படி இப்படி தேய்ச்சி தேய்ச்சி வச்சு காட்டிட்டே இருக்காரு.
Nice feeling யார். No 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 Your experience
No no. அழுக்கு இல்லையா நினைச்சு உலகம் எடுக்கிறாரு.
நிறைய நிறைய இருக்கு. No sitting. That side, that side.
இப்படி கண்ணு முன்னாடி காட்டிட்டே இருக்காரு. நான் சொல்றேன், இல்லைங்க கண்ணு முன்னாடி காட்டாதீங்க, எனக்கு அருவருப்பா இருக்குன்ற மாதிரி சொல்றேன். இருந்தாலும் இப்படி எடுக்கிறாரு, இப்படி தடவுறாரு, இப்படி காட்டுறாரு. பாத்தீங்களா, ஒவ்வொரு வாட்டி எடுக்கும்போது உச்சு உச்சுன்னு வேற சொன்னாரு. நானும் சரி பார்த்துட்டே இருக்கேன்.
Ear problem sir. Okay.
எடுத்து இப்படி வச்சுட்டு நம்மகிட்ட அப்பதான் ஒரு வார்த்தையை சொல்றாரு, ஒரு முக்கியமான வார்த்தைய. இதுல அழுக்கு எடுத்தா ரொம்ப கம்மியா தான் அழுக்கு வருமா, இதே இது காதுல லிக்யூடுன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, அந்த லிக்யூடை ஊத்தி எடுத்தா நிறைய அழுக்கு வருமா. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இல்லைங்க எனக்கு வேணாம், எனக்கு இதை மட்டும் எடுத்து நீ ஆளை விட்டுருங்கன்னு நான் சொல்லிட்டேன். நான் இங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு காதுல லிக்யூடை ஊத்தி எடுக்கவே செஞ்சாச்சு. அவன் காதை சுத்தப்படுத்தியாச்சுன்ட்டு அவன் நினைச்சிட்டு இருந்தான்.
காது இவ்வளவு அழுக்கெல்லாம் தெரியவே தெரியாதடா.
ஓகே.
அதான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, இது எங்கேயோ நம்ம பார்த்துருக்கோமே, இது என்னமோன்ட்டு நான் யோசிக்கும் போதுதான் யூடியூப் சேனல் வந்து ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். சம்திங் பேர் சரியா ஞாபகம் வரல. அவர் வந்து நிறைய இந்த மாதிரி விழிப்புணர்வு வீடியோலாம் போடுவாரு, எடிசன் பிளாக்னு நினைக்கிறேன் சம்திங். ஓகே, அவர் வந்துட்டு எனக்கு டவுட் வந்துருச்சு, ஓகே நம்மள ஏதோ ஏமாத்துறாங்கடான்ட்டு.
இதெல்லாம் அழுக்கான கையிலே வச்சு இவனே காதுக்குள்ள வச்சு எடுக்கிறான்டா.
சுத்த கைரா बताओ तो ना है।
இவனே காதுக்குள்ள வச்சு எடுக்கிறான்.
ஃபர்ஸ்ட் நம்ம போகும்போது நம்மள்ட்ட கேட்பாங்க, நம்ம வேணானுவோம். அப்ப நமக்கு ஃப்ரீயா பண்ற மாதிரி காதுல எடுக்க வருவாங்க. அப்பவே எனக்கு தெரிஞ்சு ஏதோ வச்சிடுறாங்க.
காய் கை ஃபுல்லா அழுகுடா அவன்.
அதுதான் கை, அது அழுக்கே கிடையாதுடா. அது இவனே காதுல திரிச்சு விடுவாரு. அது
டேய், ஆனா காதுக்குள்ள வந்து வலுவா எடுக்கிறான்.
இல்லடா.
முடிச்சுட்டு அவர் வந்து சொல்றாரு, எனக்கு 100 ரூபாயா, என் ஃப்ரெண்டுக்கு வந்து 400 ரூபாயா. ஓகே சொல்றாரு. நான் டவுட் வந்துருச்சுல, நான் கேட்டுட்டேன். இந்த கையில ஒரு பேக் மாதிரி ஒரு தொங்க விட்டுருக்காரு, எனக்கு வந்து அதுக்குள்ள வந்து டவுட் இருக்கு, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தான் கேட்டேன்.
இன்சைடு.
பைசா தே.
திருட்டு மொழி முடிச்சுட்டு காசு கொடுங்க காசு கொடுங்க காசு கொடுங்கன்னே சொல்லிட்டே இருந்தான். நான் 100 ரூபா தான் எடுத்தேன். 100 ரூபா வாங்கிட்டு ஆள்கிட்ட விறு விறு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளவுதான். நான் 100 ரூபா தரணும், என் ஃப்ரெண்டு 400 ரூபா தரணும், ஆக மொத்தம் 500 ரூபா. ஓகே, இதை வச்சுதான் நான் சொல்றேன், இது மேபி scam இருக்கும். உண்மையிலேயே அவர் வந்து நியாயமா இருந்திருந்தாருன்னா அவர் அந்த முழு காசையும் வாங்காம விட்டுருக்க மாட்டாரு. ஆனா ஒரு மாதிரி பதறிட்டு விட்டுட்டாரு எங்களை.
ஹாய் கைஸ், இப்போ நம்ம scamல மாட்டிட்டு வந்திருக்கோம்.
அழுக்கே இல்லாத என் காதுல அரை கிலோ அழுக்கு.
நீ ஃபர்ஸ்ட் நான் ஏன் இவனை சொன்னேன்னா, நமக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரீயா பண்ற மாதிரி பண்றாங்க. காதுல ஒண்ணு எடுக்கும் போது நம்ம காதுல ஒண்ணு வச்சிடுறாங்க, நம்மளே நம்பிடுவோம் காதுல இவ்வளவு அழுக்கு இருக்குன்ட்டு. அப்புறம் தான் நம்மள வந்து காசை வாங்கி நேக்கா ஒரு லிக்விட் மாதிரி வேற வச்சிருக்காங்க. அந்த லிக்விட் வச்சு ஊத்தி அதுல இருந்து அழுக்கு எடுக்கிற மாதிரி வேற நடிக்கிறாங்க நம்ம கிட்டயே. அது வரைக்கும் நம்மள்ட்ட விடவே இல்லை. இது ஏன் நான் scamனு அழுத்தி சொல்றேன்னா, நம்மள விடவே இல்லடா காசு கொடுக்குற வரைக்கும்.
ஒன் சைடு 300ஆ, இன்னொரு சைடு ஊத்துனா 600ஆ.
அப்படி இவன் ஊத்திட்டான்.
கடைசி 50 ரூபா கொடுத்துட்டு ஸ்கேமுன்றோம் சரின்ட்டேன்.
நான் அந்த பேக்ல என்ன இருக்குன்னு கேட்கறேன், நீங்க வீட்டுல பாப்பீங்க பேக்ல என்ன இருக்குன்னு கேட்கறேன். திருட்டு மொழி முடிச்சுட்டு 50 50 தான் கொடுத்தேன். இவெல்லாம் காதுல அந்த இதெல்லாம் லிக்விட்லாம் ஊத்திட்டான்.
லிக்விட்லாம் ஊத்திட்டான், 300 ரூபான்ட்டான்.
இது அழுக்க இதுல வச்சு
நம்ம காட்டுறான் இவ்வளவு அழுக்கு இருக்கு, ஒவ்வொரு நான் பாத்துட்டே இருக்கேன், என்ன இவ்வளவு அழுக்குன்னு காட்டிட்டே இருக்கான்ட்டு.
இப்படி உருட்டி இப்படி காட்டுறாங்க.
நம்ம வந்து நம்மளே சொல்லணுமா அவங்களுக்கு, வந்து அந்த லிக்விட் எடுத்து காதுல ஊத்துங்க அப்போ நம்மளே சொல்ற வரைக்கும் அந்த அழுக்க கண் முன்னாடி காட்டிட்டே இருப்பாங்க.
இவ்வளோ அழுக்கெல்லாம் இருக்குமாங்க, எனக்கு தெரியல, எனக்கு அதை பத்தி தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து என்னோட அனுபவம், நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. இந்த மாதிரி சப்போஸ் இது உண்மையிலேயே scam இருந்துச்சுன்னா நீங்க யாரும் இந்த மாதிரி போய் மாட்டிக்காதீங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.